வணக்கம், நான் பெஞ்சமின், ஃபார்மகனோட ஃபவுண்டர். இன்றைக்கி நம்ம வந்து கோயம்புத்தூர் பக்கத்தில் சுல்தான்பேட்டுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய மெட்டுவாவி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிறோம். இந்த ஃபார்ம் வந்து ஒரு சிறப்பான ஃபார்ம். என்ன விஷயம் அப்படின்னா, சப்சர்ஃபேஸ் இரிகேஷன், ப்ரைமரியாக வந்து தென்னை மரம், GroTron டெக்னாலஜி அசிஸ்டட் ஃபார்ம். அதுக்கப்புறம் ஃப்யூச்சரை பொறுத்த வரைக்கும் ஒரு inter cropping, high value inter cropping பண்ணணும் அப்படிங்கிறதுனால ஒரு சில கிராப்ஸ், கிளரிசிடியா மாதிரி கிராப்ஸ் வந்து போட்டுட்ருக்குறாங்க. இதில் என்ன பியூட்டின்னா, இது வந்து துல்லிய விவசாயம், ஆனால் முழுக்க முழுக்க ஆர்கானிக்காக பண்ணக்கூடிய துல்லிய விவசாயம். இந்த ஃபார்மோட மைக்ரோ கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. ஸோ இந்த ஃபார்ம் நான் பார்த்த உடனே இதை கண்டிப்பாக வந்து இதை ஷூட் பண்ணி இதிலிருந்து ஒரு லேர்னிங் எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு ஆசை. அதனால தான் இன்றைக்கி இந்த ஷூட்டிங் நம்ம வந்திருக்கிறோம். இந்த ஃபார்மோட ஓனர் வந்து மிஸ்டர் வெங்கடபதி. அவர் இன்னைக்கு சந்திக்கலாம். என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாரு, இப்படி ஒரு அருமையான ஃபார்மை டெவலப் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் முயற்சி எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், உங்களை சந்திச்சதில் ரொம்ப மகிழ்ச்சி.
வணக்கம். ச சரி, எனக்கும் ரொம்ப மகிழ்ச்சிங்க.
இப்படி ஒரு thank you. இந்த ஊரில் கேரளாவுக்குள்ளே போன மாதிரியான ஒரு ஃபீலிங் கொடுக்குற அளவுக்கு அந்த ஃபார்மை டெவலப் பண்ணியிருக்கிறீங்க.
சரிங்க.
கிட்டத்தட்ட I think ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண ஆரம்பித்தோம்.
ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி
அப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு நம்ம அட்ரஸ் பண்ணணும்னு நினச்ச பிரச்சனை வந்து தண்ணி ஷார்ட்டேஜ் இருக்குது.
தண்ணி ஷார்ட்டேஜ்.
எப்படி தென்னை மரத்துக்கு வந்து தண்ணியை கொடுத்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுன்ற மாதிரி ஆரம்பித்தோம் இல்லைங்களா?
ஆமாம், மெயின்டைன் பண்ண. ஆமாம்,
ஸோ அதை பற்றி, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுறீங்களா?
ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து ஒரு அபரிமிதமான வறட்சி வந்தது.
ஆமாம்.
இப்போ தென்னை மரம் ஆயிரத்தி ஐநூறு மரத்துல இருந்து ஐநூறு எழுநூறு மரம் பட்டு போச்சு.
ம்
அதுக்கு பின்னாடி என்ன பண்ணலான்ட்டு இருக்கும்போது என்னுடைய சன்ன ஸ்டேட்ஸ் இருக்காங்க, இப்படி பாருங்க அப்படின்னு சொல்லி வாட்டர் இது இருக்குன்னு சொல்லி யூடியூப்லையோ எப்படியோ ஒரு நாலு இது பண்ணி குரோட்ரோனுங்கிற ஒரு கம்பெனியை எங்களுக்கு இது இன்ட்ரடியூஸ் பண்ணி பாருங்க நீங்கள். அவங்க போய் கட்டு அவங்களுடைய கான்டாக்ட் பண்ணி அவங்க வந்து ப இது பண்ணி ஒரே ஒரு வெள்ளில் இவ்வளோ ஷார்ட்டேஜ் வாட்டரை சேவ் பண்ணலாம், நீங்கள் நீங்கள் அதை நாங்கள் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லி அவங்க அப்ரோச் பண்ணாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் கலந்தெல்லாம் பேசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து நாங்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணோங்க.
ம்
குரோட் Farmagain கம்பெனிலேருந்து வந்து பண்ணணும்.
ஓகே.
அவங்களுடைய வழிகாட்டுதல் பிரகாரம், அவங்களுடைய ஸ்டாஃபு, எம்டி இவங்களுடைய வழிகாட்டுதல் பிரகாரம் நாங்கள் வந்து அதை பண்ணிகிட்ருக்கிறோம். பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போது எங்களுக்கு அந்த ஒரு இதிலே வந்து சப்சிட் வாட்டர் எனக்கு போ தென்னை மரத்துக்கு வேண்டிய வாட்டர் போகுது, ஈல்டு நல்லா இருக்குது.
ம்
ஆரம்பத்தில் ஒரு இது அது போடும்போது ஒரு ஆறு மாதம் எங்களுக்கு பலன் கொஞ்சம் குறைஞ்சது.
ம்.
இப்போ அது மறுபடியும் பழையபடி மறுபடியும் திரும்பி வந்து அதை விட இப்போ நல்லாவே இருக்குது.
ஓகே. இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து சப்சர்ஃபேஸ்ன்னு சொல்லும்போது உங்களால் அதை இமீடியட்டாக ஏற்றுக்க முடிஞ்சதா சார்?
இல்லை முடியல, எங்களால் முடியல. இது இப்படி நடக்குமா?
ம்.
கீழே தண்ணி இருந்து இப்படி வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு மரத்துக்கு ஐம்பது லிட்டர் தண்ணி போகுது, நூறு லிட்டர் தண்ணி போகுதுன்னு சொல்லும்போது நான் எல்லா விவசாயிங்க மாதிரி நானும் அதை நான் நம்ப நம்பலை. அப்புறம் அவங்க தொடர்ச்சியாக அவங்க எங்களுடைய இதை காட்டி அவங்களுடைய பல பேருடைய இதை அறிமுகப்படுத்துறதுக்கு பின்னாடி அப்புறம் நாங்கள் இது பண்ணணும்.
ஓகே.
பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ மனசுக்கு திருப்தியாக இருக்குது. அந்த மரம் பழையபடி வ பழையபடி விடாம கூட போயிட்டு ஒரு வருஷம் போகும்போது ரொம்ப நல்லா வருங்கிற ஒரு இது. இனி அடுத்தது இந்த ப ஏழ்நூறு தென்னை மரங்களை தவிர மறுபடியும் ஏதோ எக்ஸ்டெண்ட் பண்ணுற அளவுக்கு எனக்கு the water source இருக்குது.
ஆமாம், நீங்கள் அது ஒன்று சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து தண்ணி பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டோம்.
ஆமாம்,
சால்வ் பண்ணதுக்கப்புறம் எக்ஸ் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு மேலே தண்ணி சேவ் ஆச்சுன்னு சொன்னீங்க.
ஐம்பது பிள்ளை பிளாட் சதவீதம் ஆகுது.
சேவ் ஆச்சு. அதனால வந்து இன்டர் கிராப்பிங் போகலான்ற முடிவுக்கு வந்தீங்க இல்லைங்களா?
இன்டர் கிராப்பிக் போகலாம் வந்துட்டு இன்டர் கிராப்பிக்கு வந்து நான் முதல்லயே மரம் இதுக்கு போகிற தண்ணி குறைவாக இருக்கிற வருஷம் மழை மழையில் வர்ற ப பயிரில் பண்ணியிருந்தேன்.
ம்.
இப்போ அதுக்கு பின்னாடி கிளரிசீடியாவுங்கிற போட்டு பல பயிர் இதுக்கு வரணுங்கிறதுக்காக பெப்பர் போட்டுக்கலாம், மிளகு போட்டுக்கலாங்கிறதுக்காக காட்டை ரெடி பண்ணி மைக்ரோ கிளைமேட் கொண்டு வந்திருக்கிறோம்.
ம். ஓகே சார் வந்து ஒரு ஃபார்மர் வியூ பாயிண்டில் என்ன பெனிஃபிட் கிடைச்சிது அப்படிங்கிறத சொன்னார். நான் வந்து டெக்னிக்கலாக அது எப்படி கிடைச்சிதுங்கிறத கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இங்கே வந்து ஒரு ஓப்பன் வெல் இருக்குது. அந்த ஒரு ஓப்பன் வெல்லை வச்சு அவங்க இரிகேட் பண்ணும்போது தண்ணி பத்தலை. அதுதான் வந்து ஒரிஜினல் சுச்சுவேஷன். நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா சப்சர்ஃபேஸ், அதாவது ஒரு ஒரு தென்னை மரத்தும் ஒரு எண்ட் டு எண்ட் பார்த்தீங்கன்னா மரத்துலேருந்து அஞ்சு அடிக்கு இந்த பக்கம் ஒன்று, அஞ்சு அடிக்கு அந்த பக்கம் ஒரு லேட்டரல் அப்படின்ட்டு கம்ப்ளீட்லி ரன்னிங் லேட்டரல். இதில் போட்டது two L P H forty centimetres gap இருக்கக்கூடிய ப்ரெஷர் காம்பன்சேட்டட் லேட்டரல்ஸ் போட்டிருக்கிறோம். அப்போ என்ன ஆகும்னா, வழக்கமாக நம்ம வந்து தென்னை மரத்தை சுற்றி தண்ணி கட்டுற சுச்சுவேஷனுக்கு பதிலாக தரைமட்டத்துலேருந்து ஒரு ஒன்றரை அடிக்கு கீழே ஒரு ஒரு ஃபார்ட்டி சென்டிமீட்டர் கேப்பில் ரெண்டு எல்பிஹெச் அளவில் தண்ணி வெளியே வரும். ரெண்டு லிட்டர் ஒரு மணி நேரத்துக்கு அந்த கணக்கில் தண்ணி வெளியே வரும். அப்போ ரொம்ப கம்மியான தண்ணி, ஆனால் என்டையர் லெங்க்த்துக்கு வரும். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த மரத்தை சுற்றி இருக்கக்கூடிய வேர்கள், பர்டிகுலராக அந்த ஒயிட் ரூட்னு சொல்லக்கூடிய அந்த உரத்தை எடுத்துக்கக்கூடிய அந்த ரூட்ஸ் வந்து தண்ணியை தேடி போகும். போகும்போது அந்த மரத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ட்ரங்கை மட்டும் அந்த ரூட்டை லிமிட் பண்ணாமல் அது இன்னும் பரவலாக போய் அந்த லேட்டரில் இருக்கக்கூடிய என்டையர் லெங்க்த்துக்கு வந்து அந்த ரூட்டை டெவலப் ஆகும். ஆனால் இதில் ஒரே ஒரு சிக்கல் என்னென்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த சப்சர்ஃபேஸ் போடுறதுக்குன்னு அந்த ம மண்ணை வெட்டுறோம். வெட்டும்போது அந்த ரூட்ஸ் எல்லாம் டிஸ்டர்ப் ஆகும். அந்த டிஸ்டர்ப் ஆகுறதுனால ஒரு மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும் அந்த பிளான்ட்டுக்கு. ஆனால் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு இப்போ புது வழிமுறைகள் கொஞ்சம் கண்டுபிடிச்சிருக்கிறோம். அந்த ஸ்ட்ரெஸ்ஸை தாண்டி வரும்போது இந்த எக்ஸ்ட்ரா ரூட்ஸ் வந்து விகரஸ் ரூட்ஸ் டெவலப் ஆகிறதுனால இந்த பிளான்ட்டோட க்ரோத் வந்து இன்னும் பெட்டராக இருக்கும். இது வந்து பிளான்ட்டோட பாயிண்ட் ஆஃப் வியூவில். ரெண்டாவது வந்து இங்கே ப்ராக்டிக்கலாக தண்ணி பத்தலை அப்படிங்கிற சூழ்நிலையை தாண்டி இங்கே என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு நாளைக்கு வந்து அந்த கிணத்தோட ஈல்டில் பாதி தண்ணி கூட செலவாகலை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்தது. அப்போ சார் சொன்ன மாதிரி இன்டர் கிராப்பிங் போகலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணவும் முடிஞ்சுது. ஸோ அப்போ நம்ம ரியலாக பார்த்தோம் அப்படின்னா இந்த subsurface with tech assisted, tech assisted நான் மீன் பண்ணுறது வந்து தேவைக்கு மட்டும் தண்ணி கொடுக்குறது. இப்போ நம்ம வந்து ஏற்கனவே அது பல முறை சொல்லியிருக்கிறோம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக இந்த லேண்டோட சூழ்நிலைகள், அதாவது மண்ணில் என்ன ஈரப்பதம் இருக்குது, ஏம்பியன் டெம்பரேச்சர் என்ன இருக்குது, எந்த அளவுக்கு எவாப்ரேட் ஆகுது, இதெல்லாத்தையும் நம்ம வந்து கால்குலேட் பண்ணிவிட்டு எப்போ தேவையோ அப்போ மட்டும் இரிகேட் பண்ணுறதுனால தண்ணியோட யூசேஜ் வந்து ரொம்பவே குறையும். GroTron அசிஸ்டட் சப்சர்ஃபேஸ் இரிகேஷன் இதை பற்றி தான் நம்ம பேசணும். இப்போ இதில் இன்னொரு முக்கியமான பெனிஃபிட்டை பற்றி நான் சொல்லிடுறேன். ஒன்றரை அடிக்கு கீழே தோண்டி அதில் நம்ம லேட்டரில் வைக்கிறோம். அப்போ எவாப்ரேஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இருக்க வாய்ப்பு இல்லை. அந்த தண்ணி என்ன ஆகும்னா அப்படி ஹரிசாண்டலாக ஸ்ப்ரெட் ஆகும். ஏன்னா நம்ம லேட்டரல் பொசிஷனிங்லாம் அப்படி தான் பண்ணுவோம். இப்போ ஹரிசாண்டலாக ஸ்ப்ரெட் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, எக்ஸப்ட் ஒரு சில சின்ன சின்ன பேச்சஸை தவிர மீதி எல்லா இடமுமே அந்த மாய்ஸ்சர் வந்து ஸ்ப்ரெட் ஆகும், என்டையர் ஃபார்ம். அப்போ அங்கே இருக்கக்கூடிய இந்த மாதிரி பர்டிகுலர் ஆர்கானிக் ஃபார்ம்ஸுக்கு, ஈவன் இன்ஆர்கானிக் ஃபார்ம் கூட அது ஹெல்ப் பண்ணும். எப்படின்னா அந்த ஏரியாவில் ஒரு ரொம்ப பிரமாதமான மைக்ரோ கிளைமேட்டிக் கண்டிஷன் கிரியேட் ஆகும். அப்போ அங்கே இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களுடைய பல்கி பெருகக்கூடிய தன்மை ரொம்பவே இம்ப்ரூவ் ஆகும். இப்போ அந்த சப்சர்ஃபேஸ் இரிகேஷனில் உள்ள மாய்ஸ்சர் இருக்குமா இருக்காதுன்னு நிறைய பேர் சந்தேகம் இருந்தது. அதனால் இன்றைக்கி அதையும் நம்ம தோண்டி காட்டிடலாம் அப்படின்னு பார்த்தோம். இதில் வந்து எப்படி ரூட் ஃபார்மேஷன் இருக்குது, ஈரப்பதம் வந்து நம்ம சொல்லக்கூடிய ஏர் வாட்டர் பேலன்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, புட்டுப்பதம், அது எப்படி மெயின்டைன் ஆகிருக்குன்னு பார்க்கலாம். இதில் வந்து எவ்வளோ ரூட் டெவலப்மெண்ட் இருக்குன்னு பாருங்கள். பொதுவாக சப்சர்ஃபேஸ் பண்ணுற இடத்துல தான் இந்த மாதிரி ஒரு எக்ஸசிவ் ரூட் டெவலப்மெண்ட் பார்க்க முடியும். இப்போ வந்து இதோட புட்டுப்பதம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துடலாம்.
சார் ஃபைவ் அண்ட் ஆஃப் ஃபீட் இந்த பக்கம் வந்திருக்கு, அது மென்ஷன் பண்ணுங்க.
ஆ கரெக்ட். இப்போ மண் லூஸாக இருக்குது. ஆ இப்போ லைட்டாக கை வச்சா பவுடர் ஆகிடுது. இதுதான் புட்டுப்பதம். அதுவும் இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மரத்தோட ட்ரங்க்லேருந்து கிட்டத்தட்ட அஞ்சரை அடிக்கு தாண்டி இந்த ஈரத்தை நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறோம். நம்ம வந்து லேட்ரல்ஸ் லே பண்ணுறதுக்கு வந்து கட் பண்ணுவோன்னு நான் சொன்னேன் இல்லையா, இப்படி தான் கட் பண்ணுவோம். இன்னும் கொஞ்சம் ஆழமாக கட் பண்ணுவோம். பண்ணும்போது நான் சொன்னது இதுதான், இந்த ரூட்ஸ் வந்து ஆக்சுவலாக கட் ஆகும். கட் ஆகிட்டு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது டெவலப் ஆகி போயிட்டு இருக்கிறத பார்க்கலாம். இந்த ப்ராசஸுக்கு வந்து கிட்டத்தட்ட த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் ஆகும். ஸோ ஒன்ஸ் நம்ம கட் பண்ணும்போது வர ஸ்ட்ரெஸ்ஸை தாண்டி அந்த ரூட்ஸ் வந்து திருப்பி நம்ம ஃபில் பண்ணதுக்கப்புறமா ப்ராப்பராக டெவலப் ஆக ஆரம்பிச்சிடும். சரி, இப்போ நம்ம GroTron வர்றதுக்கு முன்னாடி எப்படி இரிகேட் பண்ணிட்டு இருந்தீங்க? அந்த மெத்தடுக்கும் இந்த மெத்தடுக்கும் உங்களால் ஏதாவது கம்பேரிசன் கொடுக்க முடியுமா?
GroTron வராதுக்கு வந்து நாங்கள் ஃப்ளட் இரிகேஷன் மரத்தை சுற்றியும் ஒரு டேப் வாட்டர் போட்டு அதில் விட்டுட்டு இருந்தாங்க.
ரிங் கட்டி ம்
ரவுண்ட் எடுத்து அதில் தண்ணி விட்டுட்டு இருந்தோம். அதுக்கு பின்னாடி ஸ்ப்ரிங்க்லர் போட்டோம். அது சிக்ஸ் ஃபீட்டுக்குள்ளே தான் இருந்தது, அது படுறதில்லை. ஆனால் பட் இந்த ஃப்ளட் இரிகேஷனை போட்டு போட்டு தண்ணி ரொம்ப வேஸ்ட் பண்ணி பத்துறதே இல்லை.
ம்
தென்னை மரத்துக்கு மட்டும்தான் இருந்தது. மற்ற ஏரியா பூரா ட்ரையாக இருந்தது. தண்ணி எத்தனை வந்தாலும் அதுக்கு அதை ஈரப்பதம் அதை எடுத்துகிட்டு அது வேஸ்ட்டாக போய்டுது. குரோட்ரோனுக்கு பின்னாடி தண்ணிக்கு பிரச்சனை, அது வெளியே வர்றதில்லை. தென்னை மரத்தை சுற்றி ரவுண்டு கிடையாது, ரவுண்டு கிடையாது.
ஆமாம், ரவுண்ட் இல்லை இப்போது. ம்
தென்னை மரம் வேர் வந்து அஞ்சு அடிக்கு அந்த பக்கம் போகும்.
தண்ணிக்கு ரொம்ப குறைவாக இருக்குது. சிக்ஸ்டி பர்சன்ட் சேவ் ஆகுதுன்னு என்னுடைய அபிப்பிராயம்.
இப்போ அந்த மாதிரி சேவ் ஆகுனதை வச்சு தான் நீங்கள் இந்த எக்ஸ்பென்ஷன் பண்ண முடிஞ்சது இல்லைங்களா?
வாட்டர் கிராப் இன்டர் கிராப் பண்ண வேண்டியது இருக்குது. பாக்கி ஒரு seven seven acres other forestry பண்ணியிருக்கிறேங்க. கிளரிசீடியா போட்டிருக்கு, கயா போட்டிருக்கு, அதில் பெப்பர் தனியாக போடலான்ட்டு வச்சுருக்கிறோம், பப்பாயா போட்டிருக்கிறோம்.
ஓகே.
இதெல்லாம் அதுலேருந்து சேவ் ஆன வாட்டர்லேருந்து தான் பண்ணுறோம்.
ஸோ ஓகே, இது கிட்டத்தட்ட கிளரிசிடியா பெப்பருக்கு நீங்கள் பண்ணுறது ஒரு நாலு அஞ்சு ஏக்கர் கிட்ட வரும்.
ஆமாம், பப்பாய் ஒரு ஏக்கர்.
இது ஒரு ஒரு ஏக்கர். ஓகே.
மறுபடியும் ஃபர்தராக ஃபாடர் ஃபாடர் போட்டிருக்கிறோம். ஒரு மூணு நாலு ஏக்கரை ஃபாடர் போட்டிருக்கிறேங்க.
ம். இப்போ இதெல்லாம் போட்டுமே நமக்கு கிணத்துல தண்ணி குறைய மாட்டேங்குது இல்லைங்களா?
இது தண்ணி அதே அளவு இருக்குது, போதும்.
இருக்குது.
தண்ணி சஃபிஷியன்ட் வாட்டர்.
ஓகே.
எனக்கு சம்மரில் மட்டும்தான் தண்ணி வேண்டியது இருக்கும்.
ம்.
மற்ற டயத்தில் தண்ணியினுடைய அவசியங்கிறதே இல்லை.
ம்.
டூ ஹவர்ஸ் இருந்தாலே போதும், இந்த பிளாட்டுக்கு எல்லாமே போதும்.
ம்.
உங்களுக்கு ஈரப்பதம் எல்லா இடத்துலையும் காட்டு என்னுடைய கா இந்த இருக்கிற என்னுடைய ஹோல்டிங்கில் எந்த இடத்துல எடுத்தாலும் இந்த ஈரப்பதம் இதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா அது மாதிரி ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும்.
இருந்து ஓகே சார், பொதுவாக தென்னை மரம்னா இரநூறு லிட்டர் தண்ணி கொடுக்கணும், நூறு லிட்டர் தண்ணி கொடுக்கணுன்ட்டு ஒரு ரவுண்டு கட்டி பாய்க்கிற பழக்கம் பரவாயில்ல இருக்குது.
அது அதே தான்ப்பா
அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
சார், நாங்களும் அதுதான் பண்ணிகிட்டு இருந்தேங்க. ஆனால் கோகனட் போர்டுக்கார யூனிவர்சிட்டியுடைய ரெக்கமெண்டே வந்து ஒரு தென்னை மரத்துக்கு fifty to hundred litres water எனஃப்னு சொன்னாங்க. நாங்கள் அதையெல்லாம் கேள்வி அந்த வீடு புறந்தள்ளி போட்டு தென்னை மரத்தை ரவுண்டாக கட்டி தினம் முந்நூறு லிட்டர் தண்ணி கொடுத்துட்ருந்தோம்.
ம்.
அது வந்து உபயோகம் இல்லாமல் போன தண்ணி வேஸ்ட்டாக போயிட்டு இருந்ததால ஒழிய தென்னை மரத்துக்கோ மற்றவருடைய பயிர்களுக்கோ அது பலப்படலை.
ம்.
இதுக்கு இது பண்ணுறதுக்கு பின்னாடி தான் இப்போது அந்த தண்ணியினுடைய இது என்னவோன்னு தெரிஞ்சது.
ஓகே.
வறட்சியிலையும் எனக்கு போதுமான தண்ணி இருக்குது.
இருக்குது.
வறட்சியிலையும் மரமோ பயிரோ காயில் எந்த இடத்துல பார்த்தாலும் என்னோடய பில்லு அது பச்சை பசேல தான் இருக்கும்.
ம். சரி, என்னோட பார்வையில் இந்த ஏரியா பொதுவாக இந்த கோ கோயம்புத்தூர் சரௌண்டிங் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஃப்ளைஸ் நிறைய இருக்கும். நம்ம தென்னை மரத்தில் எதுலையுமே ஒயிட் ஃப்ளைக்கான அறிகுறி இல்லை. எதனால இது மட்டும் தப்பிச்சுது சார்?
அது வந்து உங்களுக்கு உரம் ஜாஸ்தி கிடையாதுங்க.
ம்.
கீழே இருக்கிற ப பெஸ்ட்டு அதனுடைய இது பெஸ்ட்டெல்லாம் கிடையாது. பெஸ்டிசைடு யூஸ் பண்ணாதனால தண்ணி ஜாஸ்தியாக போடுறதுனால எருவு ஜாஸ்தியாக போட வேண்டியது. பட் அந்த தென்னை மரம் வந்தால் மரம் எந்த மரம் வந்தாலும் அதுக்கு வேண்டிய தளவுகளுடைய உரமும் தண்ணி தான் இருக்கும்.
ம்.
பட் அதெல்லாம் எக்ஸஸாக இருக்கும்போது அதை அட்ரா மற்ற கிராப்புக்கு இது டெவலப் ஆகுது, அதுக்கு அட்ராக்ட் பண்ணி வருது.
ம்.
அது எதுக்கு அட்டாக் ஆகிடுது.
ஓ ஓகே. ஸோ அந்த எக்ஸஸ் இரிகேஷன், எக்ஸஸ் உரம் கொடுக்கும்போது ரொம்ப க்ரீனிஷாக இருக்கும்போது பெஸ்ட் வரும்ன்றீங்க.
எக்ஸஸ் உரம் கொடுக்கும்போது க்ரீனிஷாக Best attractive.
Okay.
இப்போ நான் வந்து பக்கத்தில் வந்து காஸ்ட்ரால் போட்டிருக்கிறோம், பெய்ஸ் இருக்குது.
ம்.
அது அது வந்து மற்ற இது ஒயிட் ஃப்ளையையும் அட்ராக்ட் பண்ணி அதில் இதாகிக்குது.
ஓகே.
க்ரீன் ஆர்கானிக் இது பண்ணுறதுனால
ஓகே. ஸோ அப்போ இந்த இரிகேஷன் ஃபெர்டிகேஷன் மேனேஜ்மெண்ட்டில் அளவாக கொடுக்கறதுனால ஒரு கண்ட்ரோல் கிடைக்கிது, வேண்டிய அளவு கொடுக்கறதுனால ஒரு கண்ட்ரோல்.
அதுக்கு வேண்டிய அளவு கொடுக்குறாங்க கொடுக்குறோம்.
ரெண்டாவது வந்து இங்கேயே வந்து பேரசைட் பெஸ்ட்டும் டெவலப் ஆகி, ஏன்னா நீங்கள் வந்து அந்தளவுக்கு இந்த மல்டி கிராப்பிங் பண்ணியிருக்கிறதுனால.
பேரசைட் டெவலப் பண்ணுறது மல்டி கிராப்பிங் இருக்கிறதுனால
ஓகே. I think நிறைய பேருக்கு நான் விவசாயம் பண்ணணும், தண்ணி இல்லை, மண் வளம் இல்லை, இந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். இன்றைக்கி நம்ம பார்த்த ஃபார்ம் வந்து தண்ணி இல்லாத இடத்துல சயின்டிஃபிக்காக இரிகேஷன் பிளான் பண்ணி டெக்னாலஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணி அஹ், ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற தண்ணியை வச்சு பிரச்சனையை சால்வ் பண்ணது மட்டும் இல்லாமல் இன்னும் பல ஏக்கர் அடிஷ்னல் கல்டிவேஷன் பண்ண முடிகிற அளவுக்கு பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கான உதாரணம். அஹ், அது மட்டும் இல்லை, டெக்னாலஜி சயின்ஸ் எல்லாத்தையும் தாண்டி அம், இந்த ஆர்கானிக் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன், அது வந்து எஃபர்ட் நிறைய எடுக்கும் அப்படின்ட்டு நான் சொல்லியிருப்பேன். இந்த ஃபார்மை பொறுத்த வரைக்கும் அஹ், ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸுக்கு மேலே ஏகப்பட்ட எஃபர்ட்டை போட்டு இப்படி ஒரு பியூட்டிஃபுல் ஃபார்ம் வந்து சார் டெவலப் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதனால் இந்த மாதிரியான சார் ஃபேஸ் பண்ண வாட்டர் ஷார்ட்டேஜ்லேருந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு தீர்வு உண்டு அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு ஃபார்ம் வந்து ஒரு சிறந்த உதாரணம். சார், உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி. I think இந்த உதாரணம் வந்து நிறைய பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். அஹ் அந்த விதத்தில் உங்களோட ஜேர்னியும் இன்னும் கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. இன்னும் ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்புறமா திருப்பியும் இதே இடத்துல வந்து என்ன புது டெவலப்மெண்ட் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம்.
நீங்கள் எப்போ வந்தாலும் உங்கள் பண்ண மாதிரி வந்து பார்க்குறாங்க. நான் பெற்ற அனுபவம் எல்லாத்துக்கும் உங்கள் மூலியமாக எல்லாத்துக்கும் வெளியே போயிட்டு அதே சந்தோஷப்படுவேன் நான்.
ரொம்ப ரொம்ப
எல்லாத்துக்கும் தெரியணும், எல்லோரும் அதை உபயோகிக்கணும்.
ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you. Bye.